அன்பர்களுக்கு வணக்கம். ஜாதக அலங்காரம் 8வது பதிவு, பாடல் எண் 8. இப்போ இந்த பாடலில் ஒரு ஜாதகத்தில் லக்னத்திலிருந்து அந்த அஷ்டமஸ்தானம், அந்த ஸ்தானத்தினால ஜாதகனுக்கு கிடைக்கக்கூடிய துர்ப்பலன்கள், அதை பற்றி இந்த பாடலில் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. முதல்ல நாம் அந்த பாடலை பார்த்துட்டு அதுக்குண்டான விளக்கத்தை பின்னால் பார்ப்போம். புலவரும் படையால் வாதை சேர் யுத்தம், பொறுப்பின் மேலேறி வீழ்தல், நிலைபெறு வியாதி விக்னம் கிளேசம், நீள்பல துன்பமோடு இரணம், செலவினால் நட்டம் ஆம் விழுக்காடு, செறிவகை மரணம் இத்தனையும் உலகினில் உயர்ந்தோர் அட்டம பலங்கண்டு உரை செய்வார் உண்மை பெற்றிடவே அப்படின்னு முடிச்சிருக்கிறார் இந்த பாட்டை. புலவரும் படையால் வாதை சேர் யுத்தம் அப்படிங்கிற போது சண்டை, தகராறு, கலகம், வெறும் கைகலப்பல்ல. புலவரும் படை, இரத்த காயங்களை உண்டாக்கக்கூடிய பயங்கரமான ஆயுதங்களை கொண்டு சண்டை போட்டுக் கொள்வதால் ஏற்படக்கூடிய வேதனை, இதெல்லாம் அந்த அஷ்டமஸ்தானத்தை அதிபதி தசை நடத்துற காலத்துல நடக்கும். பொறுப்பின் மேல் ஏறி வீழ்த்தல் அப்படின்னா மலை மேல ஏறி தவறி விழுந்து காயம்படுது. வண்டி வாகனங்கள்ல இருந்து கீழே விழுந்தாலும் அதுதான், மரம் ஏறி கீழே விழுந்தாலும் அதுதான் பொருந்தும். அடுத்த ரெண்டாவது அடியில சொல்லும் போது நிலைபெறு வியாதி. நிலைபெறு வியாதின்னா இந்த அஷ்டமஸ்தானத்தை அதிபதி தசை நடத்துற காலத்துல ஏற்படக்கூடிய வியாதிங்கிறது தொடர்ந்து வரும், லைஃப் லாங். அதைத்தான் நிலைபெறு வியாதிங்கிறது. அதே மாதிரி விக்னம், தடையாகி போறது. மிகப்பெரிய யோகங்கள், மிகப்பெரிய காரியங்கள் எல்லாம் கூட இந்த அஷ்டமஸ்தானத்துல தடையாச்சுன்னா தடையானது தான். அதனாலதான் அதை நிலைபெறு வியாதி, விக்னம், கிளேசம், சித்தப்பெருமை ஏற்படுறது, மூளை குழப்பங்கள் ஏற்படுறது, இதெல்லாம் அந்த ஸ்தானத்தை அதிபதி தசை நடத்துகிற காலத்துல ஏற்பட்டுச்சுன்னு சொன்னா அது அவனுடைய லைஃப் லாங், அவனுடைய வாழ்க்கை முழுவதுமே தொடர்ந்து வரும், அவனை இன்னல்களுக்கு துன்பங்களுக்கு ஆளாக்கும் அப்படிங்கிறத சுட்டி காட்டுறாங்க. அதே அடியில் அடுத்த வரியில சொல்லும் போது கூட நீள்பல துன்பமோடு இரணம், இது தவிர வேற வேற துன்பங்களெல்லாம் அந்த அஷ்டமஸ்தானத்தை அதிபதி தசை நடத்துகிற காலத்துல ஏற்பட்டுச்சுன்னு சொன்னா அது அவனுடைய வாழ்க்கை முழுவதுமே தொடர்ந்து வரும். ஒரு காயம் பட்டுச்சுன்னு சொன்னா அது நிரந்தரமான தழும்புகளை உண்டாக்கும் அப்படிங்கிற செலவினால் நட்டம். மூணாவது அடி ஆம் விழுக்காடு. இந்த அஷ்டமஸ்தானத்தை அதிபதி தசை நடத்துகிற காலத்துல ஏற்படக்கூடிய செலவுகள்ங்கிறது நஷ்டம்தாங்கிற. சுப செலவு அசுப செலவுன்னு மனிதனுடைய வாழ்க்கையில செலவினம் வரும். சுப செலவுன்னு சொன்னா கல்யாணம் காட்சி போன்ற மங்களகரமான காரியங்களுக்கு செலவாகுது, வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, வண்டி வாகனம் வாங்குறது, இந்த மாதிரி சுப நிகழ்வுகளுக்காக சொத்து சுகங்களுக்காக செலவு பண்றதுங்கிறது சுப செலவுன்னு பேர். இன்னொரு வகை அசுப செலவு, தேவையில்லாத விவகாரங்களுக்கு தெண்டம் கட்டுறது, டாக்டர்களால் டயக்னோசிஸ் பண்ண முடியாத வியாதிகள் வந்துச்சுன்னா அதை வாழ்நாள் முழுவதும் வெட்டி செலவு, வியாதி குணமாகாது, ஆனா பணம் செலவாகிக்கிட்டே இருக்கு. அதெல்லாம் அசுப செலவு. அதைத்தான் இங்க இந்த மூணாவது அடியில செலவினால் நட்டம் ஆம் விழுக்காடு. அவன் வாழ்க்கையில சரிவை சந்திப்பான். சரி பகை மரணம் இத்தனையும். சரி பகைங்கிற போது கடுமையான எதிரி, ஜென்ம பகைன்னு சொல்றோம்ல, கொஞ்சம் கூட சாந்தமடையாத பகைவர்களால் ஏற்படக்கூடிய தொல்லைகள், துயரங்கள், இதெல்லாம் கூட ஒரு ஜாதகனுக்கு அவனுடைய லக்னப்படி 8ஆம் இடத்த அதிபதி தசை நடத்துகிற காலத்துல உருவாகும். இதையெல்லாம் நாம் அந்த அஷ்டமஸ்தானத்தை கொண்டுதான் நம்முடைய முன்னோர்கள், பெரியவர்கள், ஆன்றவிந்த சான்றோர்கள், சோதிட பெருமக்கள், சோதிட மேதைகள், ஞானிகள் இந்த உண்மைகளை எல்லாம் நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவே சொல்லி வைத்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத அந்த நாலாவது அடியில சுட்டி காட்டியிருக்கிறார் என்று சொல்லி இனி அடுத்து வருகின்ற பாடலுக்கு உண்டான தெளிவான விளக்கம் தொடர்ந்து வாருங்கள், ஆதரவு தாருங்கள் என்று கேட்டு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.